ஒரு நாள் ரியா வீட்டுல தனியா இருந்தா. அவளோட அப்பா அம்மா ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருந்தாங்க. ராத்திரி நேரம் ஆச்சு. ரியா தன்னோட ஃப்ரெண்ட் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்டுச்சு. கரீனா, நான் ஒரு நிமிஷம் கழிச்சு உனக்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு வீடு ஃபுல்லா தேடுறா. அப்போ ஒரு உருவம் நடந்து போனா. அதை பார்த்து அவ பயந்து, ஓ நோ, திருடன் யாராவது வீட்டுக்குள்ள புகுந்துட்டானா அப்படின்னு கதவு எல்லாத்தையும் சாத்துனா. கொஞ்ச நேரம் கதவு தட்டுன்னு. மேடம் ப்ளீஸ் ஓபன் பண்ணுங்க, டோரை ஓபன் பண்ணுங்க. யார் நீ? நான் எதுக்கு டோரை ஓபன் பண்ணணும்? யாருன்னு சொல்லு, இங்கேருந்து போயிடு. திருடியா நீ? மேடம், நான் திருடியெல்லாம் இல்லை, என்னோட கார் பஞ்சர் ஆயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியாம உங்ககிட்ட வந்திருக்கேன். கார் பஞ்சர் ஆச்சுன்னா எதுக்காக என்கிட்ட வந்திருக்க? நான் ஒன்றும் மெக்கானிக் இல்லையே, ஒழுங்கா இங்கிருந்து போயிடு, இல்ல போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். அந்த பொண்ணும் அங்கிருந்து போறா. ரியா கொஞ்ச நேரம் கழிச்சு டோர் எல்லாம் ஓபன் பண்றான். Thank God, யாரா இருக்கும் அந்த பொண்ணு இந்த ராத்திரி வேளையில அப்படின்னு திரும்பினா. பின்னாடி ஒரு தூக்கு போட்டு ஒரு பொண்ணு தொங்கிட்டு இருந்தா. அதை பார்த்து அவ பயந்துட்டா. கொஞ்ச நேரம் ஆன உடனே அந்த பொண்ணு மறைஞ்சு போறா. யாரா இருக்கும் அது? யாரு தூக்குல தொங்குனது? எனக்கு என்னதோ பயமா இருக்கே அப்படின்னு நினைச்சு ரொம்ப பயந்துட்டு இருந்தா. அப்போ வீட்டுல இருந்த பொருட்கள் எல்லாம் கீழே விழுந்து உடைய ஆரம்பிக்குது. அதை பார்த்து அவ ரொம்ப பயந்து போயிடான். யாரா இருந்தாலும் முன்னாடி வாங்க அப்படின்னு சத்தமா கத்துனான். ஒரு பேய் அவ முன்னாடி வந்து, சரி இதோ வந்துட்டேன் பாத்தியா உன் முன்னாடி, இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் சரியா? யார் நீ? என்ன ஒண்ணும் பண்ணிடாத, இங்க இருந்து போயிடு, இது என் வீடு, இங்க இருந்து போயிடு, முதல்ல யார் நீன்னு சொல்லு. நான் ராத்திரி வேளையில ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய் கதவை தட்டுவேன். யாரெல்லாம் என்ன கதவை திறக்காம என்னை இக்னோர் பண்றாங்களோ அவங்க வீட்டுக்குள்ள போய் அவங்கள கொன்னுருவேன். இப்போ உன் வீட்டுக்குள்ள வந்திருக்கேன். ரியா பயந்து போய் போனை தூக்கி அவன் மேல எரிஞ்சு கதவை திறக்க போனான். ஆனா அவளால கதவை திறக்க முடியல. <laughs> இன்னைக்கான என்னோட வேட்டை நீதான், உன்னால கதவை திறக்கவே முடியாது. காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க, இந்த பேய்கிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க, ஹெல்ப். யாரும் உன்னை காப்பாத்த வர மாட்டாங்க, கதவு பூட்டில இருக்கு.
அப்படின்னு அந்த பேய் அவகிட்ட போய் அவ கழுத்தை நெரிச்சு சாகடிச்சிடுச்சு. வெளியே வந்த அந்த பேய், இன்னைக்கு என்னோட பசி தீர்ந்துச்சு, இன்னும் கொஞ்ச பேரை நான் கொன்னா போதும், எனக்கு திரும்பவும் மனுஷ ரூபம் கிடைச்சிரும், அதுக்கப்புறம் நான் சந்தோஷமா இருப்பேன். <laughs> இனிமே அடுத்த வேட்டைக்கு தயாராகணும்.